எல்லாவற்றையும் சரி செய்யலாம். இந்த பிரபஞ்சத்தில் இன்னும் ஒரு நாள் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூரியோதயத்தை, அதன் இவ்வளவு வெளிச்சத்தை யாரும் நம்மிடமிருந்து பறித்துக் கொள்ள முடியாது. கவனித்தாயா, இன்றைய காலை உணவு நமக்கு மறுக்கப்படவில்லை. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். நாம் பயமுறுத்தப்படும் போது ஒரு கணம் நம் கண்கள் பார்வை இழக்கின்றன. நாம் தாழ்வுணர்ச்சி கொள்ளும் போது நமது ஒரு கரம் செயலற்று போகிறது. நாம் அவமதிக்கப்படும் போது அதை உண்மை என்று சற்றே நம்பிவிடுகின்றோம். எல்லாவற்றையும் சரி செய்யலாம். கசங்குவது உன் இயல்பெனில் நீ மேலும் கசக்கப்படுவாய். மண்டியிடுதல் உன் தேர்வு எனில் நீ ஒருபோதும் கருணை காட்டப்பட மாட்டாய். கண்ணீர் சிந்துதல் உன் வழிமுறையெனில் பிறகு அது ஒரு பழக்கம் மட்டுமே. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். இனி பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற போதும் இன்னும் ஒரு அழைப்பு ஏற்கப்பட வேண்டியிருக்கிறது. இனி கேட்பதற்கு ஒன்றுமில்லை என்ற போதும் ஒரு காலடியோசை கேட்கத்தான் செய்கிறது. இனி வெல்வதற்கு ஒன்றுமில்லை என்ற போதும் எய்யப்படாத ஒரு அம்பு மிச்சமிருக்கிறது. எல்லாவற்றையும் சரி செய்யலாம். எதற்கென்று தெரியாமல் தானே எங்கேயோ தொடங்கி எங்கேயோ வந்து சேர்ந்திருக்கிறோம். எதற்கென்று தெரியாமல் தானே அத்தனை விலையுயர்ந்ததை சூதாட்டத்தில் வைத்தோம். எதற்கென்று தெரியாமல் தானே வீடு திரும்ப மனமில்லாமல் இந்த பாதி இருளில் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் சரி செய்யலாம். Manushyaputhiran.